ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 28 பிப்ரவரி 2025, இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. முதல் கேள்விக்கு போயிடலாம். இடமிருந்து வலம் 1. பார்த்தசாரதியின் இறுதியில் ஓட்டுநர். பார்த்தசாரதியின் இறுதியில் ஓட்டுநர், ஓட்டுநர்னா சாரதி, அதை தான் சொல்கிறாங்க. சாரதி போட்டுடலாம். சாரதி. 1 மேலிருந்து கீழ் சாண ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். திருநீறு என்பது இதுதான். திருநீறு அப்படிங்கிறது வந்து சாம்பல் தான் திருநீறு. 8 இடமிருந்து வலம் பேல ஆரம்பிக்குது. டேஸ் இல்லாமல் சாம்பாரா, ப இல்லாமல் சாம்பாரா, பருப்பு இல்லாமல் சாம்பாரா. சில பேர் வீட்டில் வந்து அதை வச்சுட்டு தான் முடிவு பண்ணுவாங்க, அதுக்கு என்ன பேர் வைக்கலான்ட்டு. குழம்பு வச்சு முடித்த உடனே டேஸ்ட் பார்த்துட்டு சரி இன்றைக்கி சாம்பார்னு சொல்லிடலாம், இல்லைன்னா வத்த குழம்புன்னு சொல்லலாம். சமயத்தில் மேலோட்டம் எடுத்து பார்த்தா ரசம் மாதிரி இருக்கும், அப்போ ரசம்னே எனக்கு பேர் வச்சிடலாம் அப்படின்னு வச்சுருவாங்க. சரி, தீ இப்புன்னு இருக்குது. 2 மேலிருந்து கீழ் வளைவு. வளைவுக்கு வந்து என்ன சொல்லலாம்? வளைவு, தீ இப்பு, திருப்பம். திருப்பம் என்றால் வளைவு, திருப்பம். 12 இடமிருந்து வலம் இம் இருக்குது நடுவில். மறுமை அல்ல, மறுமைனா மறுஜென்மம், இம்மைனா இந்த ஜென்மம், இம்மை. 12 மேலிருந்து கீழ் ஈழ ஆரம்பிக்குது. தமிழுக்கு இலக்கணம் இல்லை, இங்கே இருக்குது. முத்தமிழில் இரண்டாவது, முத்தமிழில் இயல் இசை, இசை தான் இரண்டாவது, நாடகம் மூன்றாவது. 14 சைல முடியுது. இதுவே அழிவுக்கு காரணம் என்றார் புத்தர். ஆசையே அழிவுக்கு காரணம். 14 ஆள ஆரம்பிக்குது. மேலிருந்து கீழ் கோபம். கோபம் என்றால் ஆள ஆத்திரம். 18 இடமிருந்து வலம் தீயில ஆரம்பிக்குது. ஒவ்வொரு உடல் உறுப்பும் பல டேஸ் கொண்டவை. பல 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 திறம், திறன், அஞ்செழுத்துனா திறன்கள் கொண்டவையா, திறன்கள். இது கேவான்னு பார்த்துடலாம். 17 மேலிருந்து கீழ் கிராமம் அல்ல, கிராமம் இல்லையா, அப்போ என்ன சொல்லலாம்? நகரம். தீகன் வந்துருச்சு, திறன்களை போட்டுடலாம். 18 ஒவ்வொரு உடல் உறுப்பும் பல டேஸ் கொண்டவை, பல திறன்கள் கொண்டவை. அப்புறம் இதை பார்த்துடலாமா? 17 இடமிருந்து வலம் நால ஆரம்பிக்குது. முக டேஸ் நட்பது நட்பன்ற திருக்குறள். முக நக நட்பது நட்பன்ற நெஞ்சத்து தக நக நட்பது நட்பு. கல்னு முடியுது. 15 மேலிருந்து கீழ் இயக்குனர் சங்கரின் டேஸ் நடிகை அதிதி. இது ஏற்கனவே கேட்டிருக்காங்களேப்பா. இயக்குனர் சங்கரோட மகள் தான் வந்து நடிகை அதிதி. டாக்டருக்கு படிச்சுட்டு நடிகை ஆகிட்டாங்க. சரிங்க, மேலே ஆரம்பிக்குது. 15 என்னென்னு பார்க்கலாம். கற்பூர ஆரத்தியின் போது ஒழிக்கப்படுவது. கற்பூர ஆரத்தியின் போது ஒழிக்கப்படுவது மந்திரம், மணி.
சரி, 11 மேலிருந்து கீழ் நீள முடியுது. அன்னை மீனாட்சியின் மறுபெயர் அங்கையர், அங்கையர் கன்னி தான். அங்கையர் கன்னி. 10 இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். நிலநடுக்கம். நிலநடுக்கத்திற்கு இன்னொரு வார்த்தை பூகம்பம். 9 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. பண் இசைத்தால் தமிழ் ராமாயணம் எழுதியவர். பண் இணைத்தால். சரி, கம்பன் தான், அவர் தான் சொல்கிறாங்க. இது கூட பண் சேர்த்தால் கம்பன் வந்துடுவார். 9 இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. டேஸை கேஸ்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது. கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது. 5 எட்டிலன் கழியும் என்றால் 8. ஏதோ இது என்ன படம் அது? தசாவதாரம் படத்தில் வரும்னா கரெக்டு. 8ல் 5 என் கழியும் என்றால் 5ல் 8ல் என் கழியாது. 6 மேலிருந்து கீழ் இல்லை, என்னன்னு பார்க்கலாம். கசக்கும் காய். கசக்கும் காய் பாகக்காய் தான். அதை செல்லமாக பாகல் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க இதே மாதிரி, என்ன பாகல் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னு பார்த்துருக்குறோம். அப்படி பாகல்னா வந்து இந்தியில் பைத்தியம்னு அர்த்தம். ஏன் இந்த மாதிரிலாம் கேட்டு வைக்கிறாங்க? சரி, 5 இடமிருந்து வலம் பான ஆரம்பிக்குது. சபை தலைவரை டேஸ் நாயகர் என்பதுண்டு, சபாநாயகர் என்பதுண்டு. 4 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. உறவு. உறவுக்கு இன்னொரு வார்த்தை இம்ல முடியுது, சொந்தம். 7 இடமிருந்து வலம் இந்த இருக்குது. பச்சிளங் டேஸ்களுக்கு தாய்ப்பால் தேவை. பச்சிளங் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தேவை. குழந்தை போட்டுடலாம், குழந்தை. சரி, 3 மேலிருந்து கீழ் கூல முடியுது. காளிதாசன் இயற்றிய காவியம் டேஸ் வம்சம். இது ரகுவம்சம், எல்லாருக்கும் தெரியும் அது. அப்படியே அப்படியே இங்கே போயிடலாமா? 20 இம் இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி திரைப்பட இயக்குனர். ஓகே, இவர் வந்து இதுதான் இவரோட முதல் படம். முதல் படமே பெரிய ஹிட்டான படம், சிம்புதேவன். இந்த கேரக்டர் இருக்குல்ல, 23ஆம் புலிகேசி, இம்சை அரசன் 23ஆம் புலிகேசியை வந்து புது கேரக்டர்லாம் இல்லை. இது பார்த்திங்கன்னா வந்து எனக்கு ஞாபகம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஆனந்த விகடனில் வந்து கார்ட்டூனாக வந்துட்டு இருந்தது. இவர் சிம்புதேவன் தான் இந்த கேரக்டரை வச்சு கார்ட்டூன் நிறைய வந்து போட்டுட்டு இருந்தார். அதில் வந்து 23ஆம் புலிகேசி மன்னன் வந்து ஏதாவது காமெடியாக வந்து ஒரு ரூல் போடுவார், ஒரு சட்டம் இயற்றுவார், அதை பற்றி வந்து வரும் அப்படின்னு நிறைய கார்ட்டூன் வந்து காமெடி கார்ட்டூன் வந்து ஆனந்த விகடனில் வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து எழுதுனது இவர் தான். பிற்காலத்தில் அதெல்லாம் ஒன்றா சேர்த்து தான் வந்து 23ஆம் புலிகேசி அப்படின்னு படமாக எடுத்தார்.
19 மேலிருந்து கீழ் வேலை வே இருக்குது. முற்பிறவி என்பதை டேஸ் ஜென்மம் என்பதுண்டு. முற்பிறவி என்பதை வே ஜென்மம், பூர்வ ஜென்மம், பூர்வ ஜென்மம். 19 இடமிருந்து வலம் பூ என்று ஆரம்பிக்கிறது. முழுமை, முழுமை வந்து பூர்த்தி. சரி, 13 மேலிருந்து கீழ் தீ இருக்குது. தமிழுக்கு இலக்கணம் வகுத்த முதல் நூலை இயற்றியவர். ஓகே, தமிழுக்கு முதல் முதலில் இலக்கணம் எழுதியவர் அகத்தியர் முனிவர் தான். அகத்தியர். தொல்காப்பியம்லாம் பின்னாடி காலத்தில் வந்தது. அதாவது சில முனிவர்கள் வந்து சில இடங்களில் மட்டும் கோயில் இருக்கும். பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் மட்டும் இருக்கும், தென்னிந்தியாவில் இருக்காது. தென்னிந்தியாவில் இருக்கும், வட இந்தியாவில் இருக்காது. வட இந்தியா தென்னிந்தியா ரெண்டு இடத்துலையும் வந்து கோயில் வந்து வைத்திருக்கிறார் வந்து அகத்தியருக்கு தான். வட இந்தியா தென்னிந்தியா மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாலலாம் இருக்கிற இந்து கோயில்கள் அங்கெல்லாம் வந்து இவருக்கு சிலை இருக்குது அகத்தியருக்கு வந்து. தமிழுக்கு இலக்கணம் எழுதினார். அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து சித்த மருத்துவத்தை பற்றி எழுதியிருக்கிறாரு. வர்ம கலையின் ஆசான் இவர் தான். முதல் முதலாக ஒரு மனுஷனால் ஒரு வாழ்நாளில் எப்படி இவ்வளோத்தையும் பண்ண முடிஞ்சதுன்னு தான் தெரியல. 100 வயசுக்குள்ளெல்லாம் பண்ணியிருக்கிறது ரொம்ப கஷ்டம் இவ்வளோத்தையும் எழுதுறது. ஒரு மொழிக்கான கம்ப்ளீட்டாக இலக்கணம் எழுதியிருக்கிறார். இப்படி தான் அந்த மொழியை பேசணும் அப்படின்ட்டு வர்மம் பற்றி எழுதியிருக்கிறார் முழுசாக. ஏகப்பட்ட புத்தகங்கள். சித்த மருத்துவம் பற்றி எழுதியிருக்கிறார், இறைவனை பற்றி எழுதியிருக்கிறார். அப்பா, ஒரே ஆள் தான் இவ்வளவும் பண்ணாரானா, அதுவும் ஒரே வாழ்நாளில் பண்ணாரானே ஆச்சரியமாக இருக்குது. 16 கால முடியுது. அமர்க எதிர்ச்சொல், அமர்கக்கு எதிர்ச்சொல் நிற்க. அப்படியே 16 மேலிருந்து கீழ் நீ ஏறுன்னு இருக்குது. பாரதியின் புதுமை பெண் டேஸ்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்டவள். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் அப்படின்ட்டு வரும். நிமிர் அப்படின்னு போட்டுடலாம். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு நினைக்கிறேன். இங்கே ஒரு வாட்டி சரி பார்த்துக்கிறேன். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு, அவ்வளோதான். சரி, இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் ஆன்மீக மலர் பரிசு குறுக்கெழுத்து புதிர் எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை பின்னாடியே வந்துட்டுருக்குங்க. அதையும் இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் ரிலீஸ் பண்ணிடுறேன். Stay tuned. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.